வணக்கங்க. ஜாமக்கோலில் ஒரு கேள்வி பதிலுக்கான வீடியோ பதிவாக தான் உங்களுக்கு போடுறேங்க. ஆக்சுவலாக ஒரு மாணவர் கேட்டிருந்தார், ஜாமக்கோலில் எதிர்காலத்தை பற்றி சொல்ல முடியுமா, எனக்கு இன்னொரு பத்து ஆண்டுகள் எப்படி இருக்குங்கிறத சொல்ல முடியுமா அப்படின்னு ஜாமக்கோலில் கேட்டிருந்தாங்க. அதற்கு ஜாமக்கோள் கிடையாதுங்க. அந்த மாதிரி விஷயங்களை பிறந்த கால ஜாதகத்தை நேட்டல் சார்ட்டை வச்சு ஒரு ஜாதகருக்கு பலன் சொல்லிடலாம். அதுக்காக தான் அது உருவாக்கப்பட்டது பிறந்த காலம். அதில் சொல்ல முடியாத நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை பற்றி கேள்விதான் பிரசன்னத்தில் மிகச் சரியாக வரும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவு மூலம் அவர்களுக்கும் உங்களுக்கும் பதிலாக கொடுத்துறேங்க. நன்றிங்க. வருகிற அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஜாமக்கோள் வகுப்பு தொடங்க போகுதுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதை பற்றின டீட்டெயில் எல்லாம் கொடுக்க போகிறேன், கலந்துக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.